அன்பார்ந்த தோழர்களே, கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் நாள் கரூரிலே ஸ்டாம்பு என்று சொல்லக்கூடிய அந்த நெரிசல் மரணங்கள் மிக மோசமான ஒரு கொடூர துயரங்களாக நடைபெற்றது. அந்த மரணங்களை மரணங்களுக்கு இன்றைக்கு உயிர் நீத்த அத்தனை சொந்தங்களுக்கும் விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் தலைமையகத்தில் இன்றைக்கு அந்த நாற்பத்தோரு பேருக்கும் நம்முடைய தலைவர், மகத்தான தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுடைய தலைமையிலே இப்பொழுது வீரவணக்க அஞ்சலி நிகழ்வு நடைபெற்று வருகிறது. தமிழ்நாட்டில் முதலில் நடக்கின்ற ஒரு அஞ்சலி நிகழ்வு விடுதலை சிறுத்தைகள் தலைமையகத்தில் நடக்கின்ற எழுச்சி தமிழர் அவர்களுடைய தலைமையில் நடக்கின்ற இந்த நிகழ்வு தான். அதே போல இந்த நாற்பத்தோரு பேர் இறந்த அந்த உறவினர்களுக்கு, அந்த குடும்பத்தினருக்கு விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் ஐம்பதாயிரம் ரூபாய் ஒவ்வொரு ஒவ்வொருவருக்கும் ஐம்பதாயிரம் ரூபாய் நிதி வழங்குவதாக அறிவிக்கப்பட்டது பட்டிருக்கிறது. வருகின்ற பதினோராம் தேதி நம்முடைய தலைவர் அவர்கள் கரூரிலே சென்று அந்த குடும்பத்தினருக்கு அந்த நிதியை வழங்கவிருக்கிறார்கள். இதுவும் தமிழ்நாட்டில் அரசு ஒரு பக்கம் செய்தாலும் அரசியல் கட்சி என்கின்ற அடிப்படையில் முதலில் செய்கின்ற ஒரு நிதி உதவி நிகழ்வு இதுதான். ஆகவே இந்த நிகழ்வில் விடுதலை சிறுத்தைகள் எந்த கட்சியாக இருந்தாலும் யார யார் இறந்தாலும் அவர்களுடைய துயரத்தில் பங்கேற்பது என்பது எங்களுடைய நிலைப்பாடு. தலைவர் அவர்களுடைய இந்த மனிதநேய அடிப்படையில் இந்த வீரவணக்க நிகழ்வில் நிகழ்ச்சியில் நம்முடைய மகத்தான தலைவர் அவர்கள் முதலில் அந்த இறந்தவர்களுக்கு அகவணக்கம் செலுத்துகின்ற வகையில் சுடரேந்தி.
கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழு அன்று கரூரில் நடந்த நெரிசல் சாவுகள் தமிழகத்தை மட்டுமல்ல அகில இந்தியாவையே அதிர்ச்சியில் உறைய வைத்தது. குறைந்தது பத்து குழந்தைகள் உட்பட நாற்பத்தி ஓரு பேர் இந்த நெரிசலில் சிக்கி பலியாகியிருக்கிறார்கள். அந்த கொடும் துயரத்தில் நாமும் பங்கேற்க வேண்டும், துக்கத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டும், பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும் என்கிற அடிப்படையில் இந்த அஞ்சலி நிகழ்வை நாம் ஒருங்கிணைத்திருக்கிறோம். மறைந்த நாற்பத்தி ஒரு உயிர்களை சார்ந்த குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிக்கும் வகையில் அனைவரும் சில நிமிடங்கள் அமைதி காத்து பலியான தோழர்கள் யாவருக்கும் அகவணக்கம் செலுத்துவோம்.
நாற்பத்தோரு குடும்பத்திற்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தலா ஐந்து ரூபாய் நாம் இழப்பீட்டுத் தொகை வழங்க இருக்கிறோம். அதிலே தன்னுடைய பங்களிப்பாக நமது சட்டமன்ற உறுப்பினர் ரூபாய் ஒரு லட்சம் இப்போது முதல் தவணை நிதியாக வழங்குகிறார்.
நான் அந்த ஃப்ரண்ட்ல அந்த போன் மட்டும் கொஞ்சம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், கொடுந்துயரம், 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 karur மண்ணில் கொடுந்துயரம், karur மண்ணில் கொடுந்துயரம், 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 karur மண்ணில் கொடுந்துயரம், karur மண்ணில் கொடுந்துயரம், பலியான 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 பொது மக்கள் அனைவருக்கும், பொது மக்கள் அனைவருக்கும், பொது மக்கள் அனைவருக்கும், பொது மக்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். எழுச்சி தமிழர் தலைமையிலே, எழுச்சி தமிழர் தலைமையிலே விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.